அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே மனித சமுதாயத்தை படைத்ததற்குண்டான நோக்கத்தை பற்றி நமக்கு சொல்லி காட்டுகிற பொழுது, ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனிதர்களையும் ஜின்னினத்தாரையும் என்னை வணங்குவதற்காகவே நான் படைத்திருக்கிறேன் என்று இறைவன் குறிப்பிடுகிறான். பல மக்கள் அதிகமாக அறிந்திருக்கக்கூடிய வசனங்களில் இந்த வசனமும் ஒன்றாக இருக்கிறது. பல உரைகளில் கேட்டிருப்போம். மனித சமுதாயத்தை இறைவன் படைத்ததற்குண்டான நோக்கத்தை பற்றி பேசக்கூடிய இடங்களிலெல்லாம் இந்த வசனத்தை நினைவு கூர்ந்திருப்போம். என்னை வணங்குவதற்காகவே அல்லாஹ் படைக்கிறான் என்பதை நாம் ஒரு சிறிய வட்டத்துக்குள்ளே இந்த வசனத்தை சுருக்கிவிட முடியாது. அல்லாஹுடைய அல்லாஹை வணங்குவதற்காக என்றால் தொழுவதற்காகவும் நோன்பு பிடிப்பதற்காகவும் இது போன்ற இஸ்லாம் என்னென்ன இபாதத்துகளை வணக்க வழிபாடுகளை நமக்கு சொல்லித் தருகிறதோ அந்த காரியங்களை, அந்த இபாதத்துகளை புரிவதற்காக மட்டும் அல்லாஹ் நம்மை படைத்திருக்கிறான் என்கின்ற ஒரு குறுகிய வட்டத்திற்குள்ளே இந்த வசனத்தை நம்மால் சுருக்கிவிட முடியாது. ஏனென்றால் இதில் இறைவன் பயன்படுத்தி இருக்கிற வார்த்தைக்கு இன்னொரு உள்ளார்ந்த அர்த்தமும் இருக்கிறது. யஅபுதூன் என்கின்ற என்னை வணங்குவதற்காகவே என்று நாம் சொல்வதற்காக பயன்படுத்துகிற யஅபுதூன் என்கின்ற வார்த்தை அப்து, அதாவது அடிமை என்கின்ற அர்த்தத்தின் மூல சொல்லிலிருந்து வந்த சொல். நாம் அல்லாஹ்வை வணங்குவதற்காக என்பதை தாண்டி நம்முடைய ஒட்டுமொத்த முழு வாழ்வையையும் முற்று முழுவதுமாக அல்லாஹுக்காக அர்ப்பணித்து விடுகிற வகையில, இறைவனுக்காக நாம் முற்றும் முழுவதுமாக அடிமையாக மாறிவிடுகிற வகையில நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களிலேயும் முழுவதுமாக அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடக்கின்ற வகையிலே நாம் மாற வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் நம்மை படைத்திருக்கிறான். ஏனென்றால் ஒரு அடிமையினுடைய உரிமை என்னவென்றால் எஜமானனுக்கு கட்டுப்படுவதுதான் அடிமையினுடைய உரிமை. அடிமைக்கு என்பது அவர்களுடைய விருப்பம் என்பது இருக்காது. தான் விரும்பியபடி ஒரு அடிமை செயல்பட முடியாது. எஜமானர் என்ன விரும்புகிறாரோ அந்த அடிப்படையில தான் ஒரு அடிமை செயல்பட முடியும். அவர் எப்படி உடை அணிய வேண்டும், என்ன உண்ண வேண்டும், எப்படி வாழ வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்பதெல்லாம் எஜமானர் வகுத்து தருகின்ற வகையில தான் ஒரு மனிதன் வாழ முடியும்.
அப்ப அது போலத்தான் ஒவ்வொரு மனிதனும் இறைவனுக்கு அடிமையாகிவிட வேண்டும் என்றால் வெறுமனே இபாதத்துகளில் நம்முடைய வாழ்க்கை முற்று முழுவதுமாக மாற்றிக்கொள்வதோடு நிறுத்தி விடாமல், அந்த குறுகிய வட்டத்தில் சுருக்கி விடாமல், எல்லா நிலைகளிலேயும் நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலையும், நம்முடைய செயல்பாடுகளின் ஒவ்வொரு கட்டத்திலையும், நம்முடைய பேச்சுக்களின் ஒவ்வொரு சொற்களிலேயும் கூட அல்லாஹுக்கு கட்டுப்பட்டவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் படைத்திருக்கிறான் என்பதுதான் இந்த வசனம் நமக்கு சொல்லித் தருகிற உள்ளார்ந்த ஆழமான கருத்தாக இருக்கிறது. அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிற பொழுது, அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கான ஹுலுக்குஹு அல் குர்ஆன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணம் குர்ஆனாக இருந்தது. ரசூலுல்லாஹ்வுடைய இபாதத்தும் குர்ஆனாக தான் இருந்துச்சு, ரசூலுல்லாஹ்வுடைய கொள்கையும் குர்ஆனாக தான் இருந்தது. ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லக்கூடியது நபிகள் நாயகத்தின் குணமே குர்ஆனாகத்தான் இருந்தது. இந்த குர்ஆனை, கொள்கையை ரசூலுல்லாஹ் இபாதத்தோடு மட்டும் நிறுத்திக் கொள்ளவில்லை. அந்த இபா அந்த கொள்கையினுடைய பிரதிபலிப்பு, குர்ஆனுடைய பிரதிபலிப்பு அவர்களுடைய குணத்திலேயும் பிரதிபலித்தது, அவர்களுடைய வாழ்க்கை முழுவதும் அது வெளிப்பட்டது என்பதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு இடங்களிலே மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளை நம்பிக்கை கொண்டிருக்கிறாரோ ஃபல் யுஹ்சின் ஜாரஹு, அவர் தன்னுடைய அண்டை வீட்டுக்காரரிடத்தில் நல்ல முறை நடந்து கொள்ளட்டும். இதற்கும் கொள்கைக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. இது இது ஒரு கொள்கை சம்பந்தமானதா, அல்லாஹ்வை எப்படி வணங்க வேண்டும் என்பது தொடர்பானதான்னு கேட்டா இல்லை. ஆனா எப்படி அந்த ரசூலுல்லாஹ் தொடர்பு படுத்தி பேசுறாங்கன்னா, நீ அல்லாஹ்வை நம்பி இருந்தீன்னா, மறுமையினாலே நீ நம்பி இருந்தீன்னா உன் அண்டை வீட்டுக்காரோடு நல்ல முறையில் நடக்கும். அண்டை வீட்டுக்காரரிடத்தில் நீ நல்ல முறையில் நடந்து கொள்வதிலேயும் நீ அல்லாஹுக்கு முழுவதுமாக கட்டுப்படுத்துவதை வெளிப்படுத்துவது இருக்கிறது, உன்னுடைய ஈமானிய அடையாளம் வெளிப்படுவது இருக்கிறது என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அங்கத்திலேயும் நாம் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். கொள்கையோடு வணக்க வழிபாட்டோடு நம்முடைய இஸ்லாமிய அந்த தொடர்பை சுருக்கிக் கொள்ளக் கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதனாலதான் ஒரு நாள் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஆஹ் அபூதர் ரலியல்லாஹு அவர்களை பார்க்கிறார். அபூதர் ரலியல்லாஹு அவர்களுடைய அடிமை ஒருவர் இருக்கிறார். அவர் ரசூலுல்லாஹ் இடத்துல ஒரு புகார் சொல்றார். அல்லாஹுடைய தூதரே, இந்த அபூதர் ரலியல்லாஹு அவர்கள் என்னுடைய தாயை குறித்து ஏசிவிட்டார் அப்படிங்கிறார். அப்ப ரசூலுல்லாஹ் கடுமையாக அபூதர் ரலியல்லாஹு அவர்களை கண்டிக்கிறார்கள். யா அபாதர், அபூதரே, இன்னக்க இம்ரஅம் ஃபீக்க ஜாஹிலியத்தும், நீங்கள் எத்தகைய மனிதர் என்றால் உங்களிடத்திலே அறியாமை கால பழக்கம் குடிக்கொண்டிருக்கிற ஒரு மனிதர் அப்படின்னு ரசூலுல்லாஹ் கண்டிக்கிறார். அவரு முஸ்லிமாக இருக்கிறாரு, ஏகத்துவாதியாக இருக்கிறாரு, சஹாபியாக இருக்கிறாரு, ரசூலுல்லாஹ்விடத்திலே நெருக்கம் உள்ளவராக இருக்கிறார். இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நபித்தோழரை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களிடத்தில் அறியாமை கால பழக்கம் குடிகொண்டிருக்கிறது, உங்களுடைய இஸ்லாம் உங்களுடைய ஈமான் இன்னும் முழுமை பெற வேண்டும் என்கின்ற கருத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக கண்டிக்கிறார். ஏன்னா இபாதத்தோடு நிறுத்திடக்கூடாது, இதுல எப்ப மாறப்போற, இந்த மாற்றம் உன்னிடத்துல எப்ப வரப்போகுது, இந்த குணம் எப்ப உனக்கு மாறப்போகுது, இந்த செயல் உனக்கு எப்ப மாறப்போகுது, முன்னாடி இருந்த மாதிரியே நீ இப்ப இருந்துகிட்டு இருக்க கூடாது. அல்லாஹை வணங்க ஆரம்பித்து விட்டால், இஸ்லாத்திற்குள்ளே வந்து விட்டால், குர்ஆனிய தொடர்பு வந்து விட்டால், அந்த குர்ஆனிய தொடர்பு நம்முடைய வாழ்க்கையை எப்படி அலங்கரிக்கிறதோ அந்த அடிப்படையில தான் நம்முடைய வாழ்க்கையை மாறணுமே தவிர, நான் தொழுகையில மட்டும் கவனமாக இருப்பேன், நோன்புல மட்டும் கவனமாக இருப்பேன், கொள்கையில மட்டும் கவனமா இருப்பேன், இந்த கொள்கையை மட்டும் வெளிப்படுத்துவது முழுமையான ஈமானாக ஆகாது. அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களுக்கு மத்தியில ஏற்படுத்திய மாற்றத்தை ஜாஃபர் ரலியல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறாங்க. நஜ்ஜாஷி மன்னர் இடத்துல உரை நிகழ்த்தும் பொழுது அவங்க சொல்றாங்க, நாங்கள் அறியாமை கால சமூகமாக இருந்தோம். அறியாமை காலம்னா என்னன்னு ஃபுல்லா விளக்குறார். சிலைகளை வணங்குவோம், செத்தவைகளை உண்போம், அருவருக்கத்தக்க ஆபாசமான காரியங்களை செய்வோம், நாங்கள் அண்டை வீட்டுக்காரர்களுக்கு நோய்வினை செய்வோம், எங்களில் வலியவர் எளியவரை கொடுமைப்படுத்துவார், இப்படி எல்லா விதமான அடக்குமுறைகளையும் அக்கிரமங்களையும் எங்களுடைய வாழ்நாள் முழுவதும் நாங்கள் செய்து கொண்டிருந்தோம். அப்போதுதான் எங்களுக்கு அல்லாஹ் ஒரு தூதரை நியமித்தார். அவர் எங்களுக்கு நல்லதை சொன்னார், உண்மை பேச வேண்டும் என்று சொன்னார், அருவருக்கத்தக்கதை ஆபாசமத்தை விட்டு விலக வேண்டும் என்று சொன்னார், அல்லாஹ் ஒருவனை மட்டும் வணங்க வேண்டும் என்றார், தொழ சொன்னார். இப்படி வணக்க வழிபாடுகளையும் சொல்லிக் கொடுத்தார், எங்கள் வாழ்வியல் மாற்றங்களையும் ஏற்படுத்தினார். அதனால் ஆமன்னா பிஹி, அவரை நாங்கள் நம்பினோம், வஸத்தக்னாஹு, நாங்கள் அவரை உண்மைப்படுத்தினோம், வத்தபஅனாஹு அலா மா ஜாஅ பிஹி, அவர் எங்களிடத்தில் கொண்டு வந்த மார்க்கத்தை முழுமையாக நாங்கள் பின்பற்றினோம். அப்ப நாம மார்க்கத்தை நம்புவது, பின்பற்றுவது, அதனுடைய தொடர்போடு இருப்பது என்பது இபாதத்துகள் கொள்கையோடு நின்று விடுவது இல்லை. அதற்காக மட்டும் இறைவன் நம்மை படி படைக்கவில்லை. முற்றும் முழுவதுமாக இறைவன் சொன்ன ஒவ்வொரு அங்கத்தையும் பின்பற்றுவதுதான் ஒரு முஸ்லீம் இடத்திலே, ஒரு மூமினிடத்தில் இருக்க வேண்டிய பண்பாக இருக்க வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அந்த வகையில நம்முடைய வாழ்க்கையை குர்ஆன் சொல்லுகிற வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.